ஜாலியா விளையாண்டு நீ என்ன பண்ண போற இனிமே? அவ்வளவுதான், மூடியாச்சு, சங்கு ஊ, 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 ஊதியாச்சு, அவ்வளவுதான். இதுல இருந்து பல சாமானிய மக்களை வந்து அரசு காப்பாத்திடுச்சு. இதை வந்து முன்னாடியே செய்திருக்கலாம், இருந்தாலும் இப்ப வந்து ஒரு சட்டமாவே போட்டு அதை செஞ்சிருக்காங்க. அதுக்காகவே ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆன்லைன் கேமை நீங்க விளையாண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெயிலே கிடையாது, உங்களுக்கு சோலி முடிஞ்சிருச்சு. இருக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய மாஃபியா வேலை இருக்கு. என்னன்னா கருப்பு பணம் இருக்குல்ல, அதை வந்து ஒயிட்டா மாத்துற வேலையை தான் இவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதை வந்து அரசு லேட்டா தான் கண்டுபிடிச்சிருக்கு. மாப்பு வச்சாண்டா ஆப்பு அப்படின்ற மாதிரிதான் இப்ப ஒரு அருமையான சட்டம் இந்தியா முழுக்க அமல்ல வந்திருக்கு. அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு விளையாட்டு, அதுக்கு பல பொதுநல வழக்கறிஞர்களும் சரி, பொதுநல சமூக ஆர்வலர்கள் கூட ஒரு மனு தாக்கல் செய்து பல வருடமா போராடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு எந்தவித ஆக்ஷனும் எடுக்கல. இவங்க இந்த மாநில அரசுக்கும் போய் நோட்டீஸ் கொடுத்தாங்க. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவர்களே போயிட்டு கோர்ட்டுக்கும் போவாங்க, போய் ஸ்டே வாங்கிட்டு வந்துருவாங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஆன்லைன்ல விளையாடக்கூடிய இந்த கேமு தான், சீட்டுக்கட்டு, சூதாட்டம். அதனால எத்தனையோ உயிர்கள் பறி போயிருக்கு, எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்து நிக்குது. கடனை வாங்கி விளையாடுவாங்க, எப்படியே ஆசை காட்டுவாங்க, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா போட்டு விளையாண்டா அப்படியே டபுள் டபுளா ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு நாங்க போனஸ் தரோம், அப்படியே நீங்க அதை வச்சு நீங்க விளையாடலாம், உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு அமௌண்ட் செலுத்தி இருக்கு, வந்து விளையாடுங்க அப்படின்னு ஆசையை தூண்டுவாங்க. தூண்ட விட்டு அப்படியே கொஞ்சம் கேம் வரைக்கும் ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்க விட்டு எப்ப மொட்டை போடுவாங்கன்னா, நீங்க ஆயிரம் கணக்குல விளையாடும் போது கூட உங்களை மொட்டை போட மாட்டாங்க, அப்படியே ஜெயிக்கிற மாதிரியே தான் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த லட்சக்கணக்குல விளையாடுறீங்க பாத்தீங்களா, கடன் உடனே வாங்கி விட ஃபைனல் ஸ்டேஜ் வச்சிருப்பாங்க. இவங்க இவனை இந்த இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க ஒரு பெருந்தொகையா கட்டும்போது உங்களை மொட்டை போட வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை வந்து நீங்க எப்படி வேணாலும் அந்த பணத்தை வாங்கியிருக்கலாம், கடனை வாங்கி விளையாண்டுருப்பீங்க. அதனால மன உளைச்சல்ல இந்த மாதிரி பல உயிர்கள் போயிருக்கு அப்படின்னு நம்ம பல செய்தித்தாள்கள்ல, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்னு பல ஊடகங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம் செய்தியை. இதனாலவே இந்த ஆன்லைன் கேம், இந்த ரம்மி, இதை ஒழிக்கணும்னு பல பேர் வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா அது வந்து தொடர்கதையாகவே இருந்தது. ஏன்னா இதை போய் ஸ்டே வாங்கிக்கிட்டு அந்த கார்பரேட் நிறுவனம் எல்லாம் தப்பிச்சிருவாங்க ஸ்டே வாங்கிக்கிட்டு. ஆனால் அது இப்பொழுது முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா, இது கோர்ட்டு சொல்லலைங்க, இது கோர்ட்டுவே சொல்லல, அரசே ஒரு சட்டத்தை வகுத்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி அமலுக்கு வந்துடுச்சு. அவ்வளவுதான். ஆன்லைன்ல விளையாடக்கூடிய கேம் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு சில கேம்லாம் சொல்றேன், இந்த dream eleven, அப்புறம் ஒன் எக்ஸ் பெட்டு, ஜங்கிள் ரம்மி, இந்த மாதிரி இ கேம், அதாவது ஆன்லைன்கேம் எதுவா இருந்தாலும் தடை செய்யப்படுகிறது. மீறி அப்படி நீங்க விளையாண்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டு கோடி ரூபாய், அதாவது ஒரு முறை விளையாண்டா வந்து, அதாவது நீங்க விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாலோ இல்ல அதை ப்ரொமோட் பண்ணாலோ உங்களுக்கு ஒரு கோடி ரூபா அபராதம், சிறை தண்டனை, ஐந்து வருடங்கள் வரை உங்களுக்கு சிறை தண்டனை. இதை திரும்ப திரும்ப செய்தால் இந்த சட்டத்துல பல வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த கேஸ்ல வேணாலும் நீங்க பெயில் வந்து வாங்கிடலாம். ஆனா இந்த ஆன்லைன் கேமை நீங்க விளையாண்டுட்டீங்கன்னா உங்களுக்கு பெயிலே கிடையாது, உங்களுக்கு சோலி முடிஞ்சிருச்சு. அவங்க இந்த சட்டத்துல என்ன உங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளதோ அந்த தண்டனையை நீங்க அனுபவிச்சே ஆகணும். சரி, இந்த கேமை பல செலிபிரிட்டிகள் தமிழ்லயும் சரி, எல்லாம் இந்த ஹாலிவுட் நட்சத்திரம் எல்லாருமே வந்து பயங்கரமா கூவி கூவி காசு வாங்கிட்டு கொய்யாலாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல இருந்து சரி, யூடியூப்ல இருந்து சரி, சோசியல் மீடியால எல்லாம் பார்த்தா டிவில ஆடு எல்லாத்துலயுமே வந்துட்டு இருந்தது ஆடு. அந்த ஹீரோ எவ்வளவு பெரிய ஹீரோக்கள், அவங்களாம் நம்ம என்ன சொல்றது, இவங்க எல்லாம் ஏன்டா இந்த விளம்பரத்துக்கு நடிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் பணம் இல்லையா அப்படின்னு கூட நம்ம யோசிச்சது. இது எப்படியாப்பட்ட கேம், இதுக்கு போய் ப்ரோமோட் பண்றாங்களே, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களான்னு நமக்கு தோணுச்சு. ஆஹ் சுப்ரீம் ஸ்டார் அவரு தான், வேற யாரும் கிடையாது. இதுக்கு வந்து ப்ரோமோட் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. அவங்க எல்லாம் பஞ்சத்துல அடிபட்டிருப்பாங்களா ஒரு காலத்துல. அதனால இந்த கேம்ல அவர் மட்டும் கிடையாது, பல தமிழ் நடிகர்கள், பல கிரிக்கெட் செலிபிரிட்டிஸ் இந்த கேமுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு விளம்பரப்படுத்தி இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப ஐந்து ஆண்டு சிறை, இப்ப பண்ணாங்கன்னா ஐந்து வருடம் வரை சிறை, ரெண்டு கோடி வரை அபராதம் இப்ப இந்த சட்டத்துல வகுத்திருக்காங்க. உடனே இந்த கேம் நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணிடுச்சு தெரியுமா, அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. இனிமே நம்ம கேம்ல வந்து இந்த ஆன்லைன்ல சூதாடக்கூடிய மணி வித்து விளையாடக்கூடிய விளையாட்டு எதுவுமே கிடையாது, ஃப்ரீயா சும்மாவே ஜாலியா விளையாண்டுக்கலாம்னு. ஜாலியா விளையாண்டு நீ என்ன பண்ண போற இனிமே, அவ்வளவுதான், மூடியாச்சு, சங்கு ஊ ஊதியாச்சு, அவ்வளவுதான். இதுல இருந்து பல சாமானிய மக்களை வந்து அரசு காப்பாத்திடுச்சு. இதை வந்து முன்னாடியே செய்திருக்கலாம், இருந்தாலும் இப்ப வந்து ஒரு சட்டமாவே போட்டு அதை செஞ்சிருக்காங்க. அதுக்காகவே ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது போல விளையாட்டை தூண்டக்கூடிய நபர்கள் இருக்காங்க, ப்ரோமோட்டு, அவங்களெல்லாம் அவங்களுக்கு ஒரு சம்மன் அனுப்பணும், ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. சரி, இந்த ஆன்லைன் கேமை எதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு வந்து எல்லாம் கூவி கூவி ப்ரொமோட் பண்ணி அவங்களும் அதுல விளம்பரத்துக்கு நடிச்சு இந்த கேமை ஊக்கப்படுத்துனாங்கன்னு யாராவது கொஞ்சம் சிந்திச்சிங்களா? இருக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய மாஃபியா வேலை இருக்கு. என்னன்னா, கருப்பு பணம் இருக்குல்ல, அதை வந்து ஒயிட்டா மாத்துற வேலையை தான் இவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதை வந்து அரசு லேட்டா தான் கண்டுபிடிச்சிருக்கு. சரி, இந்த ஆன்லைன் கேம்ல என்னதான்டா நடக்கு அப்படின்னு போய் பார்த்தா, இந்த மாதிரி செலிபிரிட்டிஸு, இந்த மாதிரி பல முக்கிய பிரமுகர்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கேம்ல போயிட்டு திடீர்னு உனக்கு ஒரு கோடி அடிக்குது, அப்ப என்ன பண்ணுவான், பிளாக் பணத்தை எடுத்து ஒயிட்டா மாத்தி உனக்கு கொடுப்பான். அப்ப அது வந்து ஒயிட்டா மாறிடுது. இந்த மாதிரி தான் இந்த கேம் வந்து பல கருப்பு பணங்களை ஒயிட்டா மாத்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்ச அரசு தான் சரியா ஒரு சட்டத்தை இயற்றி இப்ப ஆப்பு வச்சிருக்காங்க. ஒரு சரியான ஆப்புன்னு தான் சொல்லலாம். இப்ப இதை வந்து நீங்க விளையாடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் யாராவது ப்ரொமோட் பண்ணாலோ இல்ல விளம்பரம் செய்தாலோ, சாமானிய மக்கள் நீங்க விளையாண்டாலோ உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் முதல் இரண்டு கோடி ரூபாய் ஐந்தாண்டு சிறை வரை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால இந்த ஆன்லைன்கேம் எதுவா இருந்தாலும், இந்த ரம்மி மட்டும் கிடையாது, ஆன்லைன்ல காசை வைத்து விளையாடக்கூடிய எந்த கேமா இருந்தாலும் இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு வருது. அதனால கேமை தவிர்த்து விடுங்கள். ஆனா ஒரு கேமை ஊக்கப்படுத்துறாங்க, ஆனா அது பணம் கட்டி விளையாடக்கூடிய கேம் கிடையாது. செஸ்ஸு இதை விளையாடுங்கப்பா, இது வந்து மனித மூளைக்கு உகந்த ஏற்ற விளையாட்டு. ஆகையால இந்த விளையாட்டை விளையாண்டு பயன்பெறுங்க, இதை விளையாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்ற கேம் எல்லாம் இவங்க ஆதரிக்கவே கிடையாது. இதை ஒண்ண விளையாட சொல்றாங்க. ஆனா இது வந்து பெட்கட்டு விளையாடக்கூடிய விளையாட்டு கிடையாது. ஆன்லைன்ல அவங்க வந்து மணி செலுத்தி விளையாடக்கூடிய விளையாட்டை முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று நம்ம இந்த வீடியோல தெரிவித்துக் கொள்கிறோம்.